ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பார்க்கலாங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சப்பாத்தி கட்டையை ஃப்ரிட்ஜில் மட்டும் வச்சு பாருங்கள், அப்புறம் நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நம்முடைய பண பிரச்சனையும் நம்முடைய நேரத்தையும் அதிகமாக மிச்சம் பண்ணக்கூடிய யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். நாம் இப்போ பார்க்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ நம்ம புதுசாக இந்த மாதிரி பழம் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வாங்கிட்டு வரும்போதே சில வேளைகளில் இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி கருத்து போயிருந்த பழங்களை நம்ம அப்படியே விட்டு வச்சுருந்தா கூட ரெண்டு நாளையே ரொம்ப அழுகி போயிடும். இதுக்காக நம்ம ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணாவே போதும். பண்டிகை காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா அன்னைக்கு மட்டும் பழத்தோட விலை ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம ரெண்டு நாள் முன்னாடி பழத்தை வாங்கி வைக்கலாம் அப்படின்னா பழமும் அழுகி போயிடும். அந்த டைமில் இந்த டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா பண்டிகை நாள் வர்ற வரைக்கும் பழங்கள் அழுகி போகாமல் இருக்கும். இதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் கவரை அளவாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பழத்தில் இருக்கக்கூடிய இந்த தண்டில் இந்த மாதிரி நல்லா சுற்றி வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்டோ அல்லது ஒரு கயிறோ வச்சு கட்டி விட்டாவே போதும். அந்த தண்டில் காற்று படாமல் இருக்கிற வரைக்கும் இந்த பழங்கள் அழுகி போகாமல் இருக்கும். பழங்கள் சீக்கிரம் அழுகி போகிறதுக்கு இந்த தண்டு ஒரு காரணம். நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சில வேளைகளில் வாழைக்குலையில் இருக்கிற வரைக்கும் பழம் நல்லாயிருக்கும். எப்போ நம்ம அந்த வாழைக்குலையிலேருந்து பிரித்து எடுக்கிறோமோ அந்த டைம்லேயே பழம் கருத்து போயிடும். இதுக்கு முக்கியமான காரணம் இதோட தண்டு பகுதி தான். அதனால் இந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி பழைய டிஷர்ட் சட்டையெல்லாம் இருக்கும் இல்லையா? இப்போ நான் ஒரு டிஷர்ட் தான் எடுத்துருக்கிறேன். டிஷர்ட்டோட கழுத்து பகுதி மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இதோட இடைப்பகுதியும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. வீட்டில் பழைய டிஷர்ட் இருந்தால் கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டிஷர்ட்டை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து வச்சுட்டு ஒரு கத்திரி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம முழுசாகவும் கட் பண்ணக்கூடாது, ஒரு முக்கால்வாசி கட் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு அளவுக்கு அப்படியே விட்டு வச்சுடணும் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு இன்ச்சு கேப்பில் நம்ம விட்டு விட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்க முடியும். நம்ம ஒன்றா கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். இதுவே நம்ம மடித்து வச்சு கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக பார்க்கும்போது பாருங்கள், எல்லாமே நமக்கு ஒரு லேயர் மாதிரி கிடச்சிருக்குது. இப்போ நம்ம ஒரு பழைய குச்சியோ அல்லது ஒரு தேஞ்சு போன துடைப்பமோ அல்லது பழைய மாப்போட குச்சியோ இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். இது இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்முடைய வேலையே முடிஞ்சு போச்சு. வெறும் அஞ்சு நிமிஷத்துலேயே பக்காவாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ அதில் இருக்கக்கூடிய ஒரு கயிறு வச்சு இந்த மாதிரி நல்லா சுற்றி கட்டி விட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் கூட நகராமல் அப்படியே இருக்குங்க. இந்த துணி கிழிஞ்சாலும் அது வெளியே வரவே வராது. இப்போ நம்ம நம்முடைய வீட்லேயே டெய்லி யூசேஜுக்கு இதை பயன்படுத்தலாம். பார்க்குறதுக்கே இது ஒரு மாப்பு மாதிரி இருக்கும். இதில் நம்ம நிறைய லேயர்ஸ் வச்சு கட் பண்ணியிருக்கிறதால நல்லா துடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாப்பு வச்சு துடைக்கும் போது ரொம்ப வெயிட்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த டிஷர்ட்டில் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். தண்ணியில் பட்டால் கூட இது ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கிறதால நமக்கு கை வலிக்காமல் துடைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய முருங்கைக்கீரையை பற்றினதான். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் முருங்கைக்கீரையில் நிறைய சக்தி இருக்குது அப்படின்னு. கால்சியம், விட்டமின் இந்த மாதிரி நிறைய சக்திகள் இருக்கக்கூடிய இந்த முருங்கைக்கீரையை இந்த மாதிரி கிள்ளி கொஞ்சம் கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா கழுவுன முருங்கைக்கீரையை பார்த்து எடுத்துக்கணும். நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கைப்பிடி அளவுக்கு இந்த கிள்ளி வச்ச முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூனுக்கு வெந்தயத்தை ஒரு நாள் முன்னாடியே நான் வந்து ஊற வச்சுருந்தேன். இந்த வெந்தயம் நல்லாவே ஊறி போயிடுச்சு. வெந்தயத்தில் ஊறி இருக்கக்கூடிய அந்த தண்ணியை நம்ம வெளியே ஊற்றக்கூடாது, அப்படியே தான் எடுத்து யூஸ் பண்ணணும். இப்போ இந்த வெந்தயத்தை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. வெந்தயம் ஊற வைக்கும் போதே நம்ம தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்து ஊற வைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து முழு தண்ணியை யூஸ் பண்ண முடியும். தண்ணி அளவு அதிகமாக இருந்தது அப்படின்னா எல்லா தண்ணியையும் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம அந்த தண்ணியோட சேர்த்து அந்த மிக்சி ஜாரில் எல்லாம் எடுத்து போட்டாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா பால் தான். காய்ச்சின பாலோ அல்லது காய்ச்சாத பாலோ ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு இந்த மாதிரி சேர்த்தா போதும். பாலில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அதுக்காக தான் நம்ம வந்து பால் சேர்த்துக்கிறோம். சப்போஸ் ஏற்கனவே நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றுருந்தீங்க அப்படின்னா இந்த பால் சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி பாலுக்கு பதிலாக தயிர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனக்கவலையே போகும். அதாவது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு முடி கொட்டிகிட்டே இருக்கும். எதுக்கு முடி கொட்டுது அப்படின்னே தெரியவே தெரியாது. இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தலையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான சூடாக கூட இருக்கலாம். நம்முடைய சூட்டை கம்மி பண்ணி நமக்கு தலைமுடி உதிர்வையும் குறைச்சி முடி வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கு இந்த ஹேர் பேக் நல்லாவே வேலை செய்யுங்க. இந்த ஹேர் பேக் போட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இருபது நிமிஷமாவது தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஷாம்பு போட்டு கழுவிட்டாவே போதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பச்சை மிளகாய் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? பச்சை மிளகாய் நம்ம வந்து அழுகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி காம்பு எடுத்துகிட்டு அதை ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா பச்சை மிளகாய் அதிக நாளுக்கு அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நானும் இந்த மாதிரி பச்சை மிளகாவை கிள்ளிட்டு அதோட காம்புகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. நம்ம பச்சை மிளகாய் கிள்ளி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த காம்பு அந்த காம்பை வந்து இந்த தண்ணியில் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகாயில் பார்த்திங்கன்னா பேசிக்காகவே நிறைய நேச்சுரல் ஆசிட்ஸ் இருக்கும். இந்த பச்சை மிளகாவை இந்த தண்ணியில் இந்த மாதிரி போட்டுட்டு இது கூட நம்ம ஒரு கால் ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இந்த பேக்கிங் சோடா சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம உடனடியாக யூஸ் பண்ணிடக்கூடாது. நைட்டில் நாம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறமா காலையில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நம்ம வந்து ஒரு மணி நேரமாவது இதை அப்படியே ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நாம் இதை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த காம்புகளை மட்டும் தனியாக ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துடலாம்.
ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டேன். இப்போ அந்த தண்ணி மட்டும் தனியாக இருக்குது. இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய விதங்களில் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினாக பார்த்திங்கன்னா இது நம்முடைய கிச்சனில் யூஸ் பண்ணிக்கலாம். நம்முடைய கிச்சனில் அதிகப்படியான பூச்சி தொல்லை, கரப்பான் பூச்சி இந்த மாதிரி தொல்லை தந்துட்டு இருந்தது அப்படின்னா இந்த தண்ணியை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய சிங்க்லையோ அல்லது வாஷ் பேஷனுக்குள்ளேயோ இந்த மாதிரி ஊற்றி விட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளேருந்து எந்த விதமான நெடியும் வராது. அதே சமயத்தில் அதுக்குள்ளேருந்து எந்த விதமான குட்டி குட்டியான பூச்சிகள் வந்து தொல்லை தராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? இந்த சப்பாத்தி கட்டையை ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சு விட்டாவே போதும். இது பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் சப்பாத்தி கட்டையை வச்சுருக்கிறேன். வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்திக்காக இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறோம். சப்பாத்தி செய்யும்போது சாஃப்டாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டு தான் பிசைஞ்சு எடுக்கணும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய சப்பாத்தி பார்த்திங்கன்னா சாஃப்டாக வராது, ரொம்ப வரட்டி மாதிரி வரும். இப்போது மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையை வெளியே எடுத்து வச்சு இந்த மாதிரி தேய்க்க வேண்டியதான். எதுக்காக நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி தேய்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்னென்னா, சாஃப்டாக இருக்கக்கூடிய சப்பாத்தி மாவோ அல்லது தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சப்பாத்தி மாவையோ நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்க்கும் போது ரொம்ப ஒட்டுன மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான மாவு கூட நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி நம்ம பூரிக்கு நம்ம தேய்க்கும் போது கூட நிறைய மாவு போட்டு நம்ம தேய்ச்சோன்னா அந்த எண்ணெயிலேயே மாவு எல்லாம் போய் சேர்ந்துடும். ஆனால் இந்த மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அந்த சப்பாத்தி கட்டையை எடுத்து யூஸ் பண்ணி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா சப்பாத்தி கட்டையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாது. அதே சமயத்தில் சப்பாத்தியும் சாஃப்டாக வருங்க. கண்டிப்பாக சப்பாத்தி செய்யும்போது இந்த ஒரு டிப்ஸை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருந்தாலோ அல்லது சப்பாத்திக்கோ பூரிக்கோ மாவு செய்யும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.